அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்க இருப்பது இடுப்பளவு உயரம் கொண்ட சர்க்கரை குட்டை இனத்தில் இரண்டாம் ஈத்து, தற்போது ஏழு மாத சினை நடப்பில் உள்ள, டாக்டர் மூலம் சினை உறுதி செய்யப்பட்ட நல்ல பால்மயிலை நிறத்தில் நல்ல முகலட்சணமான கிளிக்கொம்பு அமைப்புடன் கூடிய ஒரு நல்ல உடல் லட்சணம் அங்க லட்சணத்தோடு கூடிய மடிக்கூச்சமில்லாத ஒரு நல்ல சினை பசுவை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். புதிதாக நாட்டு மாடு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக தேர்ந்தெடுக்கக்கூடிய நூறு சதவீத உத்தரவாதம் கொண்ட ஒரு அருமையான பால் மயிலை நிற சினை பசு இது. தற்போது இதன் சுழி விவரங்கள்: நெற்றி ராஜா சுழி ஒரே ஒரு சுழி, கொண்டையில் ஒரே ஒரு சுழி சரியான ஸ்தானத்தில், முதுகில் திமிலுக்கு பின்னால் இருக்கும் சுழி அதுவும் சரியான ஸ்தானத்தில் உள்ளது. அடுத்ததாக கயிறு மற்றும் நடைப்பழக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிலும் எந்த விதமான ஒரு குறைபாடும் இல்லை. ஆக சுத்த பால் மயிலை நிற இரண்டாம் ஈத்து மூணு அடி உயரம் கொண்ட ஆறு பல் தரத்தில் உள்ள ஏழு மாத சினை நடப்பில் உள்ள இந்த பால் மயிலை நிற சினைப்பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து இதுபோல் நிறைய பசுக்கள் வரும். இந்த பசுவோ அல்லது இதன் பின் வரக்கூடிய எந்த ஒரு பசுவோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா உடனடியாக எங்களை தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், பயன்பெறுங்க. நன்றி.